ஏய், பர்ஸை போட்டு போறியான் பாரு. ஏப்பா சத்தியா?
அண்ணே ஆமாண்ணே.
ஏப்பா பர்சையும் பண்ணி கீழே விட்டு இவ்வளோ வேகமா எங்கப்பா போற?
அண்ணே ஐயோ அண்ணே ஆமாண்ணே, என்னதானே எங்கண்ணே இருக்கீங்க?
நான் இந்த கோணாம்பட்டி விளக்குல நிற்கிறேன்ப்பா.
அண்ணே அங்கேயே இருங்கண்ணே, இந்த வந்துடுறேண்ணே.
வா வா, ஆட்டோ நிற்கும்பா.
அண்ணே நான் தானே.
ஏப்பா இப்படி வேகமா போனேன்னா பர்சு மட்டும் இல்லப்பா, நீயும் சேர்ந்து கீழே தாப்பா விழுவ. அரசாங்கம் எதுக்குப்பா ஸ்பீடு பிரேக் போட்டிருக்கு? மெதுவா போகணுதாப்பா போட்டிருக்காங்க. ஹெல்மெட்டை தலையில மாட்ட சொன்னா வண்டியில முன்னாடி வச்சு ஓட்டி போற. ஹெல்மெட்டை போட்டு ஓட்டுங்கப்பா. இங்க வரு, பணம் கொள்ள துட்ட வச்சிருக்க, எல்லா கடையும் பர்சுக்குள்ளதே வச்சிருக்க. இதெல்லாம் தொலைச்சு போட்டு இவ்வளவு அவசரமா எங்கப்பா போற?
அண்ணே அப்பாவுக்கு ஆப்ரேஷனு, பணம் கட்டினானே ஆப்ரேஷன் பண்ணுவேன்னு சொன்னாங்க. அதனால் ஒய்ஃப் செயின் அடகு வைக்க பேங்க்கு போயிருந்தேண்ணே. பேங்கில் கொஞ்சம் லேட் ஆச்சுண்ணே, அதானே இந்த அவசரமாக போனேன். அண்ணே ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. வேற இருந்தால் கூட ஃபோன் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியாதுண்ணே. சாமி போல் வந்து எங்கள் அப்பா உசுரை காப்பாற்றிட்டீங்கண்ணே. உங்களை வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேண்ணே. எனக்கு எல்லாமே எங்கள் அப்பா தானே.
இந்தாப்பா, பார்த்து மெதுவா வண்டி ஓட்டி போப்பா.
சரிண்ணே வரேண்ணே.